அன்புள்ள aanmeega talkies நேயர்களே வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வார ராசி பலனை உங்களுக்காக வழங்கக்கூடிய நான் தற்போது உங்களுக்காக நவம்பர் பதினாறு முதல் நவம்பர் இருபத்தி ரெண்டு வரை உள்ள இந்த வாரத்திற்கான ராசி பலனை உங்களுக்காக வழங்க இருக்கிறேன். மேஷ ராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் எட்டில் சஞ்சரிப்பதாலும் சூரியன் இனி உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதாலும் உங்களது ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். தேவையற்ற பயணங்களை தள்ளி வைப்பது மிக மிக நல்லது. உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் சுக்கிரனும் லாபஸ்தானத்தில் ராகுவும் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்தாலும் உங்கள் தனித்திறமையால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். வேலையாட்களை சற்று அனுசரித்து செல்வதன் மூலமாக ஒரு சில ஆதாய பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. குறிப்பாக இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் பதினாறு ஞாயிறு, பதினேழு திங்கள், பதினெட்டு செவ்வாய், பத்தொன்பது புதன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இருபது வியாழன், இருபத்தொன்னு வெள்ளி, இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை குறிப்பாக மாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு ஆகிய நாட்களில் நீங்கள் சற்று கவனத்தோடு இருப்பது, புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் முருக வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ரிஷப ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு சமசப்தமஸ்தானமான ஏழாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. பேச்சில் பொறுமையோடு இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிக மிக நல்லது.
தொழில் வியாபாரத்தில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் ஒரு சிலர் செய்யக்கூடிய செயல்கள் காரணமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நல்ல வாய்ப்புகள் கூட தடைபடக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு வேலை பளு சற்று கூடுதலாக இருக்கும். சக ஊழியர்கள் உங்கள் மீது வீண் பழிச்சொற்களை சொல்லக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது என்பதால் நீங்கள் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருக்க வேண்டும். பொதுவாக வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிக மிக நல்லது. நீங்கள் சற்று நிதானத்தோடு இருந்தால்தான் வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் பதினெட்டு செவ்வாய், பத்தொன்பது புதன், இருபது வியாழன், இருபத்தொன்னு வெள்ளி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை கா மாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குவதால் இருபத்தி ரெண்டாம் தேதி மதியத்திற்கு பிறகு நீங்கள் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருப்பது, புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மிதுன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ருணரோகஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய ஆறாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். எதிலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக ஒரு ஏற்றமிகுந்த பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். வெளியூர் தொடர்புகள் மூலமாக ஒரு சில அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வேலையாட்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இருப்பதால் வாடிக்கையாளர்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது படிப்படியான வளர்ச்சிகளை நீங்கள் அடைவீர்கள். வெளியூர் தொடர்புகள் மூலமாக ஒரு சில அனுகூலங்கள் கிடைக்கும். அதிகாரியிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் தற்போது குறைவதால் பணியில் நிம்மதியுடன் செயல்படக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தற்போது குறையும்.
எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது இருபது வியாழன், இருபத்தொன்று வெள்ளி, இருபத்தி ரெண்டு சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கிறது. இந்த வாரத்தில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு கால பைரவரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. கடக ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் சுக்கிரன், ஐந்தாம் வீட்டில் புதன் சஞ்சரிப்பது சாதகமான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நீங்கள் சற்று பொறுமையாக செயல்பட்டால் ஒரு சில ஏற்றம் மிகுந்த பலன்களை அடைய முடியும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக எட்டாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதால் தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. தொழில் வியாபார ரீதியாக நீங்கள் சற்று பொறுமையோடு செயல்பட்டால் ஒரு சில ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்தாலும் உங்கள் தனித்திறமையால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. பொதுவாக முக்கிய விஷயங்களை பொதுவெளியில் பேசாமல் இருப்பது நல்லது. முடிந்தவரை தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் மூலமாக கூட சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக உங்களுக்கு எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது பதினாறு ஞாயிறு, இருபத்தி ரெண்டு சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் அம்பாள் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி சூரியன் செவ்வாய் சேர்க்கை பெற்று நான்காம் வீட்டில் சஞ்சரிப்பதால் தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும். இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் உண்டாகும். உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதாலும் எட்டில் சஞ்சரிக்கக்கூடிய சனி தற்போது வக்ரகதியில் இருப்பதாலும் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவு ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. பொதுவாக நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது மிக மிக நல்லது. தொழில் ரீதியாக பார்க்கின்ற பொழுது தற்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் விரைவில் ஒரு சில முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு.
பொதுவாக வண்டி வாகனங்கள் மூலமாக கூட சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் மற்றவர்களுடைய பணியும் நீங்கள் இணைத்து செய்ய வேண்டிய ஒரு நெருக்கடியான நிலை இருக்கும். பொதுவாக தேவையில்லாத பழிச்சொற்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருப்பதால் நீங்கள் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருப்பது, உங்களது கோபத்தை குறைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. பிள்ளைகள் வழியில் கூட தேவையில்லாத மனக்கவலைகள் ஏற்படலாம். எதிலும் சற்று நிதானத்தோடு பொறுமையோடு இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் பதினெட்டு செவ்வாய், பத்தொன்பது புதன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் கால பைரவரை வழிபாடு செய்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை நீங்கள் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. Kanni ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் சூரியன் செவ்வாய், ஆறில் ராகு சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எதிலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். உடனிருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வெளியூர் தொடர்புகள் மூலமாக அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். உங்களுடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. உடனிருப்பவர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவீர்கள். அடுத்து குறிப்பாக பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றக்கூடிய ஒரு பலம் உண்டு. உங்களுக்கு இருந்த மறைமுக எதிர்ப்புகள் தற்போது குறையும். அடுத்து குறிப்பாக உடல் ரீதியாக இருந்த பாதிப்புகள் எல்லாம் கூட தற்போது விலகி எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது பதினாறு ஞாயிறு, பதினேழு திங்கள், இருபது வியாழன், இருபத்தொன்று வெள்ளி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.
துலா ராசி நேயர்களே, உங்கள் ராசியில் சுக்கிரன் சஞ்சரிப்பதும் லாபஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதும் சற்று சாதகமான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. உடனிருப்பவர்களால் நிம்மதி குறைவு ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருப்பதால் கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. தொழில் ரீதியாக பார்க்கின்ற பொழுது பொதுவாக நிதானத்தோடு செயல்பட்டால் ஒரு வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பொதுவாக உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வதன் மூலமாக ஒரு சில அனுகூலங்கள் கிடைக்கும். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும் என்றாலும் பொதுவாக அதிகாரியிடம் பேசுகின்ற பொழுது வீண் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் பதினெட்டு செவ்வாய், பத்தொன்பது புதன், இருபத்தி ரெண்டு சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசியில் செவ்வாய் சூரியன், நான்கில் ராகு சஞ்சரிப்பதால் உங்களது முன்கோபத்தை சற்று குறைத்து கொண்டு எதிலும் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். அலைச்சல் காரணமாக இருப்பதை அனுபவிக்க தேவையற்ற இடையூறுகள் ஏற்படும். உடனிருப்பவர்களால் நிம்மதி குறைவு ஏற்படலாம் என்பதால் பொறுமையோடு இருப்பது மிக மிக நல்லது. தொழில் வியாபாரத்தில் உங்கள் உழைப்புக்கான பலனை அடைய தேவையில்லாத இடையூறுகள் ஏற்படும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஒரு சில நேரங்களில் நீங்கள் நேரடியாக சில காரியங்களில் ஈடுபட்டால் மட்டுமே ஒரு சில அனுகூலங்களை அடைய முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு சற்று அதிகப்படியாக இருந்தாலும் உங்கள் தனித்திறமையால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது பதினாறு ஞாயிறு, பதினேழு திங்கள், இருபது வியாழன், இருபத்தொன்னு வெள்ளி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது.
dhanusu ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் ராகு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பது நல்ல அமைப்பாகும். இதன் காரணமாக ஏற்ற மிகுந்த பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் நான்கில் சஞ்சரித்தாலும் தற்போது வக்ரகதியில் இருப்பதாலும், குரு எட்டில் சஞ்சரித்தாலும் தற்போது வக்ரகதியில் இருப்பதாலும் ஏற்ற மிகுந்த பலன்களை பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் பெறுவீர்கள். கௌரவமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வெளியூர் தொடர்புகள் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு உண்டு. நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. வேலைக்கு செல்பவர்களுக்கு ஒரு மதிப்பு மிகுந்த பதவிகள் உங்களை தேடி வரும். சூழ்நிலையை புரிந்து நடந்து கொண்டால் அடைய வேண்டிய இலக்கை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. வருகின்ற நாட்களில் ஏற்ற மிகுந்த பலன்களை அடைவதற்கு லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் பதினாறு ஞாயிறு, பதினேழு திங்கள், பதினெட்டு செவ்வாய், பத்தொன்பது புதன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் ஒரு ஏற்ற மிகுந்த பலன்களை நீங்கள் பெறுவதற்கு பொறுமையோடு இருந்தால் ஒரு வளமான பலன்களை நீங்கள் பெறலாம். மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்றாம் வீட்டில் சூரியன், செவ்வாய், புதன் சஞ்சரிப்பது நல்ல அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. பண வரவுகள் மிக மிக சாதகமாக இருக்கும். பயணங்கள் மூலமாக ஒரு ஏற்ற மிகுந்த பலன்களை பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்கள் ராசிக்கு ரெண்டில் ராகு இருப்பதால் பேச்சில் சற்று பொறுமையோடு இருந்தால் ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நீங்கள் விளையாட்டுத்தனமாக பேசினாலும் அதனை மற்றவர்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருப்பதால் பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் பதினெட்டு செவ்வாய், பத்தொன்பது புதன், இருபது வியாழன், இருபத்தொன்னு வெள்ளி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் ஏற்ற மிகுந்த பலன்களை நீங்கள் பெறுவதற்கு குறிப்பாக கால பைரவரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு.
கும்ப ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானம் சொல்லிட்டு வர்ணிக்கக்கூடிய பத்தாம் வீட்டில் சூரியன், செவ்வாய், புதன் சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறுவீர்கள். வெளியூர் தொடர்புகளால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். நல்ல நட்புகள் உங்களை தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி ஒரு நல்ல ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஒரு பெரிய இடத்து நட்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் தொடர்புகளால் ஒரு சில ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. ஜென்ம ராசியில் ராகு சஞ்சரிப்பதால் குறிப்பாக உங்களது முன்கோபத்தை சற்று குறைத்து கொண்டு நிதானத்தோடு செயல்பட்டால் ஒரு சில வளமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் இருபது வியாழன், இருபத்தொன்னு வெள்ளி, இருபத்தி ரெண்டு சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். பதினாறு ஞாயிறு, பதினேழு திங்கள் பகல் மூன்று மணி முப்பது நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் அந்த நேரங்களில் மட்டும் நீங்கள் சற்று கவனத்தோடு இருப்பது, புதிய முயற்சியில் ஈடுபடாமல் இருப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது மிக மிக நல்லது. மீன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் கேது சஞ்சரிப்பதும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் சூரியன், செவ்வாய், புதன் சஞ்சரிப்பதாலும் ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். கடந்த ஒரு மாத காலமாக உங்கள் ராசிக்கு எட்டில் சஞ்சரித்த சூரியன் இனி ஒன்பதில் சஞ்சரிக்க இருப்பதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் கூட தற்போது விலகி அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். உங்கள் செயல்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். பயணங்கள் மூலமாக ஒரு அனுகூலமான பலன்கள் ஏற்படும். ஒரு பெரிய மனிதர்களுடைய ஆதரவானது உங்களுக்கு கிடைக்கும். எதிலும் சாமர்த்தியமாக செயல்படுவீர்கள். பண வரவுகள் சாதகமாக இருக்கும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். எதிலும் தெம்போடு செயல்படுவீர்கள். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது எதிலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் பதினாறு ஞாயிறு, இருபத்தி ரெண்டு சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். பதினேழு பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல், திங்கட்கிழமை மதியம் மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினெட்டு செவ்வாய், பத்தொன்பது புதன் ஆகிய நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் அந்த நாட்களில் நீங்கள் சற்று புதிய முயற்சிகளை தவிர்த்துவிட்டு எதிலும் சற்று நிதானத்தோடு பொறுமையோடு இருக்க வேண்டிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அந்த நாட்கள் இருக்கிறது. அதாவது பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய நாட்களில் நீங்கள் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்களாக இருக்கிறது. அந்த நாட்களில் பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக சிறப்பு. வரும் நாட்களில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு குறிப்பாக நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்வது மிக சிறப்பு. நேயர்களே, இதுவரை இந்த வாரத்திற்கான ராசி பலனை பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.